எல்லாருக்கும் வணக்கண்ணா. இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்துக்கிற மீன் பார்த்தீங்கன்னா கிளி மீனுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனெல்லாம். பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தானே வந்துருக்குது மறுபடியும் கடைக்கு. இது வால் பாருங்களேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். மயில் தோகை மாதிரி இருக்குது பாருங்கள் வாலெல்லாம். நிறைய பேர் வஞ்சரம் தான் குவாலிட்டியான மீனுன்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி வகை மீனுங்கள்லாம் எவ்வளோ பெரிய சக்தி இருக்குது தெரியுங்களா? சூப்பர் டேஸ்ட்டுங்க. சென்டரில் ஒரே ஒரு எலும்பு தான் இருக்கும், கொழுப்பெல்லாம் இருக்காது, நல்ல டேஸ்ட்டு. இதோட வாய் பாருங்கள் எப்படி இருக்குது. கை வச்சா கட்டாயிடும் போல் இருக்குது உயிரோடு இருக்கும்போது. பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனுங்கள்லாம். எவ்வளோ கில்ஸு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா தெளிவான மீனுங்க. இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மீன் தாங்க. ஒரு 400லேருந்து 450 தாங்க போயின்னு இருக்குது இப்போதைக்கு. எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்குது மீன். கிளி மீன்கள் protein, vitamin A, B12, carbohydrate எல்லா சக்தியுமே இதில் இருக்குண்ணா. சின்னவங்க முதல் பெரிய வரை எல்லாருமே சாப்பிட்லாம். சென்டர் போன் தான் இருக்கும், வேஸ்டேஜ் அவ்வளோ போகாதுங்க இதில். இந்த மீனில் சில்லி போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டு. தலைவால்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு சென்டர் பீஸ் மட்டும் வறுக்க போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமாக இருக்கும். இன்னும் சில்லி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கணும். ஃபிங்கர் சிப்ஸு அதிகமாக ஃபங்க்ஷன்ஸில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மீன் தாங்க இது. இது நம்ம ஊர் பக்கம் நல்லா போதுங்க இந்த கிளி மீன். அவ்வளோ தெரியல, இந்த கடற்கரை ஓரத்துலேருந்து வந்தவங்களுக்கு கேட்குறாங்க, எடுத்து கொடுக்குறோம். அவங்களுக்கு மட்டும் இன்றைக்கி கொடுக்குறோங்க. இன்றைக்கி குறைஞ்சது ஒரு 3-4 மாதம் கேட்டுனே இருந்தாங்க கிளி மீன் வேணும்ன்ட்டு. இது மாதிரி பெரிய சைஸில் இன்றைக்கி தான் வந்திருக்குது நம்ம கடைக்கு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா தெளிவான மீனுங்க. வாயை பாருங்கள் எப்படி பெருசாக இருக்குது. பல்லே மனுஷன் மல்லாட்டம் இருக்குது பாருங்களேன். ஒரு முறை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். எங்களை மாதிரி வியாபாரி ஆதரிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனெல்லாம். இன்றைக்கி புதன்கிழமை வரவில் இன்றைக்கி இதுதான் வந்திருக்குதுங்க. பயங்கர ஃப்ரெஷ்ஷான மீன்.